வணக்கம் நெய்யர்களே வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து மகேந்திரா யுவோ டெக் பிளஸ் ஃபைவ் ஃபைவ் டாக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அவனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டவே அந்த பில் ஐக்கான ஒரு அழுத்தலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த மகேந்திரா யுவோ டெக் ப்ளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ டாக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டுருக்கக்கூடிய டேக்டருங்க இந்த டாக்டர் இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கிறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டி வாங்கறதுக்கும் விக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன்லாம் இருக்கக்கூடிய வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா டாப் பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க ஒரிஜினல் பெயிண்ட் சேரவு பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத டிராக்டருங்க இந்த மகேந்திரா ஈவோ ஃபைவ் சென் ஃபைவ் டிஐ டாக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரெயில் பார்த்துட்டு பேசிடுறதுக்கலாம் பக்கவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க இந்த மகேந்திரா ஃபைசன் ஃபைவ் ஈவோ டாக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபது நாயிரம் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் விவசாயிகள் நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க இந்த டாக்டர்னுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்டா வண்டிங்க இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டோவேட்டர் அஞ்சு கொத்து ஒன்பது டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க நல்ல அதிக எழுவை திறனு அதி சேர்ந்த மைலேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மகேந்திரா யுவோ ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ டாக்டர் வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பக்காவான ஜென்யூவிட்டியான மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க ஹெவியான டாப்பு பெட்டு பம்பருங்க அனைத்துமே இருக்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜென்யூவிட்டியாக இருக்குதுன்னு பார்த்தாவே தெளிவாக தெரிஞ்சுக்கேன் குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி என்ஜின் இருக்கிறவங்க எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா யுவோ ஃபை சன் ஃபைவ் டிஐ ட்ராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர விவசாயிகளில் மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்